நான் மகாவை எம்பிட்டு நல்லவன் நினைச்சேன். ஆனா அவ மனசுல என்னைய பத்தி இவ்வளோ கேவலமா நினைச்சிருக்காள்ல. அன்னைக்கே அவ சொன்னா, வீடு வாசல் இல்லாம வக்கில்லாம இங்க வந்து உட்காந்துருக்கீங்கன்னு. அப்பயே நான் புரிஞ்சிருந்திருக்கணும் அவ மனசுல என்னைய ரொம்ப கேவலமா நினைச்சிருக்கான்னு. ஆனா நான் அந்த மாதிரி யோசிக்காம விட்டுட்டேன். ஆனா இப்பதான் புரியுது, அவ மனசுல என்னைய பத்தி இவ்வளவு கேவலமா நினைச்சிருக்கனால தானே அவங்க அப்பா கிட்ட என்னைய பத்தி எப்படியெல்லாம் சொல்லியிருக்கா. சூடா இருக்கு, பார்த்து குடி, சரியா? பிஸ்கட் இங்க வைக்கிறேன், எடுத்துக்க. அத்தாச்சி பிஸ்கட் எடுத்துட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தாச்சி, உள்ள சாப்பிடட்டும்.
தம்பி உங்களுக்கு எதை எடுத்துட்டு வரட்டுங்களா?
இல்லத்த, வேண்டாம் வேண்டாம் விடுங்க.
எங்க காலையிலேருந்து ஆளை காணோம்.
சமயக்கட்டில் குடம் இல்லை, தண்ணி எதுவும் எடுக்க போயிருக்காளோ என்னவோ.
ஓ சரி அத்தாச்சி. வாயா சந்தோஷ், காப்பி குடிப்ப?
உக்காரியா, வர காப்பி வச்சிருக்கேன், குடிப்ப.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா.
ஏய்யா, நேற்று ராத்திரியும் ஒழுங்கா சாப்பிடல.
இல்லைம்மா, பசியே இல்லை.
பசி இல்லை பசி இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒழுங்கா நேர நேரத்துக்கு சாப்பிடணும்யா. எங்க காலத்துல நாங்களாவது இப்படியாவது இருக்கிறோம். உங்க காலத்துல இப்படி சாப்பிடாமையே இருந்தீங்கன்னா எப்படி இந்த வயசுல தள்ளாடிக்கிட்டுலாம் நடக்க வேண்டியதாயிரும். ஒழுங்கா நேர நேரத்துக்கு சாப்பிடணுமா இல்லையா?
சாப்பிடணும் அத்தை, பாப்பா ஞாபகமாகவே இருக்கு.
எனக்கு இந்த ஐயா புள்ள கண்ணுக்குள்ளேயே இருக்கிறா. என்ன பண்றாலோ ஏது பண்றாலோன்னு தெரியல. ஒவ்வொரு நிமிஷமும் அதே நினப்பாத்தான் இருக்குது.
ஆமாம்மா, எனக்கும் சங்கட்டமா இருக்கு. என்ன பண்றாலோ, எனக்கு அவளை பத்தியெல்லாம் கவலை இல்லை. ஆனா புள்ள என்ன பண்ணுவா? இப்படி அம்மா தூக்கிட்டு போவாங்க. சந்தோஷ், ஆம்பளை பசங்க அழக்கூடாது. இப்ப என்ன அழுதுட்டு இருக்க நீ? இல்ல மாமா, மனசே கேட்கல. புள்ளைய பார்க்கணும் போல இருக்கு.
வீடு இங்க தானே இருக்கு, ஒரு எட்டு போனா போயிட்டு பார்த்துட்டே வந்துடலாம். நீ போய் பார்த்து நம்ம பிள்ளைய தூக்கிட்டு வாயா. போயா, யார் என்ன பண்றான்னு நான் பாத்துக்கிறேன்.
ஆமா சந்தோஷ், போயிட்டு வா. இல்லம்மா, என்ன ஆனாலும் நான் போகணும்னு ஒரு பக்கம் தோணுது, ஒரு பக்கம் அவ பண்ற பேச்சுக்கும் அவ ஆடுற ஆட்டத்துக்கும் இதெல்லாம் முடிவா இல்லாம போயிடும். அதனால பார்க்காம இருக்கிறது நல்லதுன்னு தோணுது. ஆனா புள்ளையதாம்மா மனசு கேட்க மாட்டேங்குது.
என்ன சந்தோஷ் அழுதுட்டு இருக்கான்? என்ன சந்தோஷ், என்னடா ஆச்சு? நம்ம பாப்பாவை நினைச்சு அழுகுறாமா, பாப்பாவை பார்க்க முடியல, இப்படி பார்வதி தூக்கிட்டு போயிட்டாலேன்னு அழுகுறான். பாவம் சந்தோஷ், இந்த மாதிரி நேரத்தில் மாமா என்னை திட்டினாருன்னு சொன்னா அவ்வளோதான். இதுவே அவங்க ரெண்டு பேர்த்தோட பிரிவுக்கும் காரணமாக போயிடும். இப்போதைக்கு எதுவும் சொல்லாமல் மறைக்கிறது தான் நல்லது. டே எங்கடா போயிருக்கா? பிறந்த வீட்டுக்கு தானே போயிருக்கா, இதுக்கெல்லாம போய் அழுவாங்க? எல்லாரும் புள்ள பிறக்கிறதுக்கு முன்னாடி 7 மாசத்துல அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. அதெல்லாம் புள்ள பிறந்ததுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சோ இல்லை 6 மாதம் கழிச்சு 3 மாதம் கழிச்சு தான் புகுந்த வீட்டுக்கே வருவாங்க. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு போவியா? ஒரு 2 மாதம் 3 மாதம் இருக்கட்டும், இருந்துட்டு வரட்டும். எதுக்கு அழுதுட்டு இருக்க?
அக்கா, அதெல்லாம் சண்டை போடாம சந்தோஷமா போறதுக்கா? சந்தோஷமா போறதுக்கும் சண்டை போட்டுட்டு போறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
இங்கே பாருடா, அவளோட மனசுக்கு கொஞ்சம் தனிமை தேவை. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம எல்லாரும் கூட இருந்தோம்னாலும் நம்மளை பார்க்க பார்க்க அவளுக்கு கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கும். கொஞ்சம் இருந்துட்டு வரட்டும், சரியா? நீ தானே நேற்று அப்படியே வீராப்பா சொன்ன, போகட்டும் இருக்கட்டும் அப்படி இப்படின்னு. இப்போ என்ன அழுகிற? கம்முனு இரு.
இருந்தாலும் மனசு கேட்கலையேக்கா. 30 பேரை பார்க்க போகுது, பிள்ளைக்கு பேர் வைக்கணும். என்னென்னலாம் யோசிச்சு வச்சிருக்கேன் தெரியுமா? அது எதுவுமே பண்ண முடியலையேக்கா.
என்ன 30 இன்னைக்கே பிறந்துருச்சா? இல்லை இல்லை, இன்னும் நாள் கிடக்குல்ல, கம்முனு இரு, அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
இவர் சந்தோஷ், நான் வேணா போயிட்டு மகா கிட்ட பேசுறேன், சரியா? புரிய வைக்கிறேன் நிலைமை என்ன ஏதுன்னு. அதுக்கப்புறம் அதை இதை பேசிக்கலாம், ஓகேவா? எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல மாமா. நான் பாத்துக்கிறேன், சரியா? விடு.
அச்சோ அச்சோ அச்சோ, விஜய் என்ன அழகு போ. நமக்கெல்லாம் 50 வயசுக்கு மேலே என்ன, 20-30 வயசுக்கு மேலேயே கிளவி மாதிரி இருக்கும். ஆனால் விஜய் வயசு ஆக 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 எப்படிதான் இம்புட்டு இளமையா இருக்காரு. அந்த ரகசியம் தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஐயோ, முதுகுல ஊசி போட்டது என்ன வலி வலிக்குது. அம்மா, இவ்வளோ துணியும் துவைக்கணுமே. ஒரு வண்டி சத்தம் கேட்குது, வந்துட்டார் போலயே. ஐயோ, எம்மாடி மகா, சொல்லுங்க. என்னம்மா துணியெல்லாம் துவைச்சு முடிச்சாச்சா? துவைச்சிக்கிட்டே இருக்கேன். சரி நான் ஒரு அம்மா நான் துவைக்கிறேன். இவ்வளோ துணி துவைச்ச எனக்கு அதையும் துவைச்சிருவேன், நீங்கள் போங்க. இங்கே பாரு நவரு, நான் துவைக்கிறேன், நான் துவைச்சுக்கிறேன், நீங்கள் போங்க. இப்போ ஆமா இங்கே கூட அம்மாட்ட கூட இங்கே நான் துவைச்சுக்கிறேன், நீங்கள் போறீங்களா? என்னம்மா இப்படி பேசுற? உன் பெத்த தாயா இருந்தா இப்படிதான் பேசுவியா? இவ்வளோ துணியும் துவைச்ச எனக்கு துவைக்க தெரியும்னு சொன்னேன், போங்கன்னு சொன்னேன், காதுல உங்களுக்கு விழுகாதோ? என்னம்மா நீ அப்ப என்னை உன் அம்மாவாவே நீ நினைக்கல அப்படிதானே? தயவு செஞ்சு போங்க. வந்துருச்சு இப்பதான் பெருசா. அப்புறமேட்டுக்கு நான் நீங்க துவைங்கன்னு கொடுத்துட்டு போனா இதுதான் உங்க ஆத்தா சொல்லி கொடுத்ததா, உங்க ஆத்தா சொல்லி கொடுத்ததானே 100 வாட்டி பாடப்படுத்தி எடுக்கும். சி.
என்ன இது, ஆளே இல்ல, எதுக்கு இப்ப டிவியை போட்டு விட்டுருக்காங்க? கரண்ட் பில்லு என்ன ஆகுறது, சும்மா டிவியை போட்டுக்கிட்டு இருந்தா.
என்னங்க
என்னமா ஆள் யாரும் இல்ல, அப்புறம் எதுக்கு சும்மா டிவி ஓடிட்டு இருக்கு? ஆஃப் பண்ணி விடலாம்ல.
இன்ன வரைக்கும் கரண்ட்டே இல்லைங்க, இப்பதான் கரண்ட் வந்திருக்கும் போல இருக்கு, அதுதான் டிவி ஓடுது.
ஓ சரிம்மா சரிம்மா. அதுவும் கரண்ட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, இந்த டிவி அது இதுன்னு போட்டு வச்சுக்காதீங்க, ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ஃபோர்ஸா வந்துச்சுன்னு வச்சுக்கோ, டிவி பட்டீர்னு போயிடும்.
ஆ சரிங்க.
சாப்பிட்டியா?
எங்கங்க நீங்க இல்லாம நான் சாப்பிடுவேன்?
இப்படியெல்லாம் இருக்காத, நேர நேரத்துக்கு சாப்பிட்டுக்கோ.
ஆ சரிங்க.
எங்க மகா? மகா சாப்பிட்டாளா?
மகாவா துணி துவைச்சிட்டு இருக்கா.
துணி துவைக்கிறாளா? அம்மா, உடம்பு சரியில்லாத புள்ள என்னம்மா இந்த வேலையெல்லாம்?
அட நான் போய் நான் துவைக்கிறமா நீ நவுருமான்னு சொல்லிட்டேன். ஆனா புள்ள கேட்கவே மாட்டேங்கிறா. நீங்க போங்கம்மா நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு. அப்புறம் என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
சரி சரி, அம்மா இல்லாத புள்ள நீ தான் இல்லாம இருந்து பார்க்கணும். ஏன்னா முதல்ல பத்திரக்காளி இருக்கும்போது ஒரு வேலையும் வைக்க மாட்டா, எல்லா வேலையும் அவளே இழுத்து போட்டு பார்த்துருவா. அதனால அப்படி கொஞ்சம் சொகுசா இருந்த புள்ள அங்க வீட்லயும் மாமியார் எல்லா வேலையும் பார்த்துருவா, நாத்தனார் எல்லா வேலையும் பார்த்துருவா. அதனால அப்படியே நீட்டா இருக்கிற புள்ள கொஞ்சம் பாத்துக்க.
<laughs> சரிங்க.
சரி, நான் இந்த ஒரு நிமிஷம் மகாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க. போனவ சொகுசா வச்சுட்டு போனாலாமா. இது வெட்டி அவளுக்கு சோற போட முடியுமா? வாழ்றதுக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்குது. போய் அங்கே வாழ்றதை விட்டுப்புட்டு இங்கே வந்து உக்காந்துருக்கா. இவ்வளோ சொகுசா வச்சிருப்பாங்க சொகுசா.
என் மணி மகா.
ம் வாங்கப்பா. ஏங்க சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன், வந்து சாப்பிடுங்க.
ஆ சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். என் மணி மகா, இன்னைக்கு அந்த உமாவை அந்த கொலையடியில பார்த்தோமா, வச்சு பாரபட்சமே பார்க்கல, கிளி கிளின்னு கிழிச்சு போட்டேன்.
சொல்லுங்கப்பா. ம் என்னப்பா சொல்றீங்க?
ஆமா, என் புள்ளைய அவங்க குடும்பமே வந்து உக்காந்துக்கிட்டு கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு துரத்துனா நான் என்ன பொறுமையா போவேனா? நல்லா இங்க உக்காந்துக்கிட்டு காசு பணத்தை சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி போர் பண்ணி போட்டு விட்டேன். புள்ள ஆடலையே பயந்து போயிட்டா. எப்படி இன்னும் 2 நாள்ல வீட்டை விட்டு அவளே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு ஓடிடுவா.
ஏப்பா அதெல்லாம்?
ஆமா, என் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைனா நான் என்ன வாய மூடிட்டு கம்முன்னு இருப்பேனா? அதான் பார்த்தோன்னே வந்த கோவத்துக்கு சும்மா பேச பேசுன்னு பேசி விட்டேன். பக்கத்துல இன்னொருத்தி வேற, உனக்கு தெரியுமா வைக்குமானா, நீ என்ன சொந்தமா சொத்த சோமா என்ன, நீ எல்லாம் பேசுறதுக்கு உரிமையே கிடையாது அப்படின்னு அந்த பிள்ளைக்கு ஒரு போடு.
ம்
என்ன பாரு, நான் பேசின பேச்சுக்கா வீட்டுக்கு போய் சொல்லி பயந்தடிச்சு வந்து உன்னை கூட்டிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் இனி இந்த பக்கமே அனுப்பாத அளவுக்கு வச்சிருப்பாங்க.
ஆமாங்க, பொம்பளை பிள்ளைங்கன்னா புகுந்த வீட்டில் வாழ்றது தான் மதிப்பு. பிறந்த வீட்டுக்கு வர்றதெல்லாம் அசிங்கம், வெளியம் வெக்கம். அதனால அந்த குடும்பம் யார் எங்க இருக்காங்கன்னு காட்டுங்க. நானும் நாலு போட்டு சேர்த்து போடுறேன். எங்க பிள்ளையவா திமிரு பேச்சு பேசுறீங்க? எங்க பிள்ளைக்கு என்ன யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டீங்களா? நாங்க இருக்கோம்னு நான் பேசுறேன்.
பாத்தியாமா, உங்க அம்மா கூட உனக்காக வந்து பரிஞ்சு பேச மாட்டா. பாரு உங்க அம்மாவை.
எதுக்குப்பா போய் பேசுனீங்க? எனக்கே அந்த வீட்டுக்கு போறதுக்கு பிடிக்கவே இல்லை.
ஏமா அப்படி சொல்ற?
அங்கே போனாலும் யாரும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்கப்பா. எப்போ பார்த்தாலும் சண்டை சண்டை சண்டை, ஒரு நிம்மதியே இல்லாமல் இருக்கேன். குடும்பம்னா ஆயிரம் சண்டை சச்சரவு இருக்கத்தாமா செய்யும். அதெல்லாம் பொறுத்து தான் போகணும்.
பாத்துக்கம்மா உங்க அம்மா சொல்றது.
சப்பா எனக்கே தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு.
என்னம்மா?
ஒன்றும் இல்லைப்பா, துணியை அலசி போட்டு வரம்பா, மற்றதை அப்புறம் பேசிக்கலாம். எங்க தண்ணியிலே ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டு இருக்காதீங்க. புள்ள துணியை துவைச்சிட்டு வரட்டும், நீங்கள் வந்து சாப்பிடுங்க வாங்க.
ஆ இந்தா போலாம்.
இவ்வளோ பெரிய பரங்கிக்காயை இந்த அத்தை வாங்கி வச்சிருக்காங்களே, இவ்வளோத்தையும் அவளால் சாப்பிட முடியுமா? அவங்க ஏதோ ரெண்டு சாப்பிடுவாங்க, இதை இம்புட்டு வச்சிருக்காங்க பாரு. ருக்காக்கா வீட்டுக்கு, பத்திரகாளி அக்கா வீட்டுக்கு, பங்கச்சக்கா வீட்டுக்கு, அப்புறம் யார் சங்கரண்ண வீட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம். ஐயோ பத்திரகாளி அக்கா வீடுன்னு நினச்சிட்டு இருக்கேன் பாரு. அந்த அக்கா தான் நம்மளை விட்டு போயாச்சே. எது செஞ்சாலும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. நல்ல மனுஷி. இப்போ எங்கே இருக்குதோ என்ன பண்ணுதோ போ.
ஆறுமுகம், ஆறுமுகம், ஆறுமுகம்,
ஆமா. ஏய், எழுப்பானது எனக்கு பிடிக்காது.
ஆறுமுகம், நீ என்னத்த பண்ணிட்டுன்னு இப்படி தூங்குற ஆறுமுகம்?
ஏய் அமுதா, தூங்க விட.
நான் அமுதா இல்ல,
வேற என்ன வெங்காயம்?
பேய். உன் ரத்தத்தை உரிய வந்த காட்டேரி பேய்.
ஐயோ ஐயோ, பேய பேய, ஆ ஆ ஆ ஆ.
ஐயையே, என்னது இது? என்ன சத்தம் தெரியலையே. தயா சொட்ட.
<laughs> உன் ரத்தத்தை குடிப்பு. <laughs>
என்ன விட்டுரு, என்ன விட்டுரு. ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயையோ பேயே!
அமுதா காப்பாத்தமுதா, இங்க வரமுதா, இந்த பேய் கொல்ல வந்துருச்சு. அமுதா அமுதா அமுதா.
என் புருஷன்கிட்ட வரியா? என் புருஷன்கிட்ட போங்கிட்டு.
அம்மாவா?
ஏய், யார் நீ? அம்மா, நான் தாம்மா உன் புள்ள அரவிந்த். அடி வெளுத்துட்டியேம்மா. ஏன் விளக்கென்ன? நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? அப்பாவை பயமுறுத்தணும்னு தாம்மா துணியை தலையில போட்டுக்கிட்டு வந்தேன். தலையிலேயே நங்கு நங்குன்னு அடிச்சு புட்டியேம்மா.
ஆட குசுப்பாண்டி, காலங்காத்தால உசுர கொஞ்ச நேரத்துல எடுத்துட்டியேடா. உண்மையான பேய் தான் வந்துருச்சுன்னு நினைச்சு கொஞ்ச நேரத்துல என் உயிரே ஊஞ்சல் ஆடிருச்சுடா.
யோ எரும மாடு, ஒரு சின்ன பையன் பேய் மாதிரி தலையில துண்டா போட்டுட்டு வந்திருக்கான். அதுக்கே நீ பயந்தால என்னையும் பயமுறுத்தி தள்ளிட்ட.
ஆத்தல்ல ரத்தத்தை குடிப்பேன்னு சொல்றேன், கொஞ்ச நேரத்துல அதை பயந்துட்டேன்.
வெங்காயம். யோ, காலையில மெசேஜ் வரும்னு சொன்னாங்கல்ல, அந்த போனடு ஏதோ மெசேஜ் வந்திருக்கும் போல இருக்கு. பாப்போம்.
பாவி பய, கொஞ்ச நேரத்துல உசுர எடுத்துட்டானே. என்னது இது? மொத்தமும் இங்கிலீஷா இருக்கு. இது என்னத்தன்னு தெரியும்?
என்னையா என்ன எழுதி இருக்கு?
ஆட நீ வேற, மொத்தமும் இங்கிலீஷ்ல போட்டிருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஐயோ, வீடு கட்டுறதுக்கு மெசேஜ் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி குடு, நான் அதை பக்கத்து வீட்டில் கொண்டு போய் காட்டிட்டு வரேன். என்ன எழுதியிருக்காங்கன்னு போய் பார்த்து கேட்டு வரேன்.
எதுக்கு நீ அங்கிட்டு போற? நம்ம குசுப்பாண்டி தான் இங்கிலீஷ் பொழந்து கட்டுறானே, அவனே படிக்க சொல்லுவான். ஆடா, இதை படிச்சு சொல்லு.
ஐயோ, எனக்கு வயித்தெல்லாம் கலக்குதே.
வயிறு கலக்குதா? ஏண்டா இந்த மெசேஜை படிச்சு சொல்லுடா. இங்கிலீஷ் தான் அப்படி பேசுற.
அதெல்லாம் மனப்பாடம் பண்ணி சொல்றது, சார் சொல்லி கொடுக்கறது, இதெல்லாம் எனக்கு எப்படி படிக்க தெரியும்?
ஆண்டி அமுதா, இவன் இங்கிலீஷ் நல்லா பேசுறான்னு படிக்க சொன்னா இவன் எப்படி சொல்றான்? இவன் தேர்வானா?
அவன் தேர்வான் தேராம கூட இருப்பான். நீ கூட போன, நான் என்ன ஏதுன்னு போய் பக்கத்துல போய் கேட்டு வரேன். அப்பச்சண்டா சாமி.
குசுப்பாண்டி, உனக்கு வாய் தாண்டா.
பாப்பா எப்படி உன்னை பயமுறுத்தினே பார்த்தல்ல.
உங்க அம்மா உன்னை தூக்கி போட்டு மிதிச்சா பார்த்தல. அம்மா வாங்கம்மா, வந்து ஏறுங்க.
அண்ணே அண்ணே, உங்களை தானே தேடிட்டு வந்தேன்.
என்னம்மா, என்ன விஷயம்?
அண்ணே, நேற்று வீடு கட்டுறதுக்கு பாம்பு பிள்ளப்பு குண்ணி கொடுத்துட்டு வந்தோன்னே, அதில் ஏதோ மெசேஜ் அனுப்புகிறேன் நாங்கள். என்ன ஏதுன்னு தெரியல, இங்கிலீஷில் இருக்கு. என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுங்கண்ணே. பரவாயில்லையாமதா, வீடு கட்ட போறீங்களா? ஆமாம்மா, எத்தனை நாளைக்கு தான் வாடகை வீட்டிலே இருக்கிறது. அதான் நல்ல விஷயம், நல்ல விஷயம். கட்டுங்க கட்டுங்க. எத்தனை காலத்துக்கு தான் வாடகை கட்டிக்கிட்டே இருக்க முடியும்? ஒரு நல்லது பெரியதுன்னா கூட நம்ம சொந்த வீடாக இருந்தால் யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. அவங்க இவங்க சொல்லுவாங்களா ஏதோ சொல்லுவாங்க, பயந்து பயந்து செய்ய தேவையில்லை. நம்ம இஷ்டத்துக்கு எதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லைன்னா மாதம் மாதம் வாடகை கொடுக்கணும், வருஷத்துக்கு ஒருக்கா வாடகை ஏற்றுறாங்க, எம்புட்டு பிரச்சனை. ஆமாம்மா, அவர்கிட்ட சொல்லி கொஞ்சோண்டு சிமெண்ட் கலவை வாங்கிட்டு வந்து இந்த இடத்துல பூசி விடணும். பாரு, எங்கெங்க வெட்டுப்பட்டு மாதிரி இருக்குது. இருந்தா வீட்டை எப்படி விருத்திக்காவும்.
அமுதா, இன்னும் 2 மாசத்துல ஆர்டர் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியானே, ரொம்ப சந்தோஷமே. பரவாயில்ல அமுதா, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஆமாம்மா, 2 மாசத்துல வீடு கட்டுறதுக்கு ஆர்டர் வந்துருச்சுன்னா காசு இனி புரட்டணும். என்ன பண்ண போறோமோ. அதெல்லாம் பாரு, ஜாமு ஜாமுன்னு நீ கட்டுவ. அப்புறம் அமுதா பாத்தியா? என்னத்தம்மா? அதான் வீட்டு வாசல்ல ஒருத்தி நின்னாலே பாத்தியா? நான் எங்கிட்ட பார்த்தேன், அண்ணனை பார்த்துட்டு அப்படியே ஓடி வந்துட்டேன். யாரும்மா? அதான் அந்த வீணா போன கஞ்ச பிசினாரி இருக்கான்ல, பொண்டாட்டி கூட்டிட்டு வந்திருக்கான். என்னம்மா சொல்றீங்க? அந்த கூத்தை ஏன் கேட்கறா? தங்கம் தங்கம் தங்கம்னு அப்பா பாப்பா விளக்க மாத்துக்கு பேரு பட்டு குஞ்ச மாமா. ம் தகர டப்பா மாதிரி இருக்கு தங்க மாமா பேரு. அப்பா முடியல. யார் என்னன்னு பார்த்தா நானே வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி இருப்பேனே. என்னத்த பண்றது, எல்லாத்தையும் ஒதுங்கி நின்று பார்க்க வேண்டிய தலையெழுத்து நமக்கெல்லாம். பத்திரகாளி அக்கா இருக்க இடத்துல இன்னொருத்தியா? பங்கஜ அக்கா கிட்ட சொன்னீங்களா? அந்த அக்கா வந்து 4 விளக்க மாத்தலே நங்கு நங்குன்னு போட்டாங்களா? போய் சொன்னோம். ஆனா அவங்க அவெல்லாம் பட்டு திருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. போதாத வரைக்கும் தா மகா அவளும் இங்கே தான் வந்து உட்காந்துருக்கா. அவளாதான் அவங்க அப்பன் சட்டையை பிடிச்சி கேட்கக்கூடாது. அவளும் அங்கதான் இது பண்ணிட்டு இருக்காளா? எப்ப கல்யாணம் ஆனிச்சு? நேத்து தான். அப்படியாம்மா, எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. நான் தான் இந்த வீடு கட்டுறதுனால அங்கே ஆஃபீஸ்க்கு போயிட்டேன். அங்கேயே ராத்திரி 8 மணி ஆகிப்போச்சு. அதெல்லாம் முடிச்சுப்புட்டு பேசி அது இதுன்னு பண்ணி, ஏன்னா நமக்கு தான் ஒன்றுமே எழுத படிக்க தெரியாதுல்ல, தெரிஞ்சவங்கள தானே கூட்டிகிட்டு போகணும். அதனால அவ பேசி அது இதுன்னு பண்ணிட்டு வரதுக்கே மணி ஆகி போச்சு. இதெல்லாம் எனக்கு தெரியாது. பார்த்தனா பாருங்க, நல்லா போட்டு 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 விட்றேன் அந்த ஆளை.
இங்க பாருமா அமுதா, வீடு கட்ட போறியா, அதுக்கேற்ற மாதிரி வேலையை மட்டும் பாரு. இந்த மாதிரி அனாவசிய விஷயத்துல எல்லாம் தலையிடாத, சரியா?
என்னண்ணே இப்படி சொல்றீங்க? ரொம்ப பத்திரகாளி அக்கா இல்ல?
ஆமா, இல்லைன்னு யார் சொன்னா? அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் நம்ம சகவாசம் வச்சுக்காம இருக்கிறது தான் நல்லது, புரிஞ்சுக்கோ.
ஆ சரிண்ணே.
பெத்த பசங்களை பத்தி யோசிக்காதவனா பட்டு அடிபட்டு தெரியணும்னு விட்டுறணும். அதனால நீ பாட்டுக்கு உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. அனாவசியமா எதுலையும் தலையிடாத. வீடு கட்டணும், அதுக்கு உண்டான வழியை மட்டும் பாருங்க.